அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு அறிவியல் மூன்றாம் பருவம்ல அலகு ஆறு, அலகு ஆறில் வன்பொருளும் மென்பொருளும் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஒன்று பாருங்கள், மைய செயலக பெட்டியினுள் காணப்படாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து மவுஸ். இரண்டு, கீழ்வருவனவற்றுள் எது சரியானது? இதற்கான விடை இயக்க மென்பொருள் மற்றும் பயன்பாட்டு மென்பொருள். மூன்று, லீனக்ஸ் என்பது லீனக்ஸ் என்பது கட்டற்ற மற்றும் திறந்த மூல மென்பொருள். கீழ்வருவனவற்றுள் எது கட்டண மற்றும் தனி உரிமை மென்பொருள்? விடை இவை அனைத்தும். ஐந்து, டேஸ் என்பது ஒரு இயங்கு தளமாகும். விடை வந்து ஆண்ட்ராய்டு. அடுத்து பாருங்க, பொறுத்துக. எம்ஏசிஓஎஸ் தான் மேக் ஓஎஸ். விடை கட்டண மற்றும் தனி உரிமை மென்பொருள். Software GeoGebra, hardware RAM, keyboard உள்ளீட்டு கருவி, லினக்ஸ் இலவச மற்றும் கட்டற்ற மென்பொருள். அடுத்து பார்க்கலாம், சிறுவினா, வன்பொருள் மற்றும் மென்பொருள் விளக்குக. இதற்கான விடை பக்க எண் எண்பத்தி எட்டில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே பாருங்கள், முதல்ல வன்பொருள் ஹார்ட்வேர்னு தலைப்பு போட்டுட்டு அதுக்கு கீழே இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதிக்கிங்க. கணினியில் இதில் இருந்து அடங்கும் இது வரலும். ஓகே, இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக காப்பி பண்ணிக்கிங்க. அடுத்து மென்பொருள்னு தலைப்பு போட்டுக்கோங்க. மென்பொருள்னு தலைப்பு போட்டுட்டு இங்கே இருக்குது பாருங்கள், மென்பொருள் இல்லா வன்பொருள் இதில் இருந்து ஆரம்பித்து இந்த இரண்டு வரிகள் எழுதிட்டு இதோட தொடர்ச்சியாக இங்கே இருக்குது பாருங்கள், இது வரலும் இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக பயன்படுத்த முடியும் இது வரலும் எழுதிக்கிங்க. முதி முதல் கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, இயங்கு தளம் என்றால் என்ன, அவற்றின் செயல்பாட்டை எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் எண்பத்தி எட்டில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், இரண்டாவது கேள்விக்கான விடை கணினியின் சாதனங்களை இதில் இருந்து எடுத்துக்காட்டு லினக்ஸ், விண்டோஸ், மேக், ஆண்ட்ராய்டு இது வரலும் எழுதிக்கலாம். இல்லைன்னா இன்னொரு விடை கொடுத்துருக்கேன், அதை கூட நீங்கள் எழுதிக்கலாம். இங்கே பாருங்கள், கணினியின் சாதனங்களை ஒன்றுடன் ஒன்று இணைக்கும் மென்பொருள் இயங்குதளமாகும். கணினி இயக்குவதற்கு தேவையான அடிப்படை தரவுகளை கொண்ட மென்பொருள் இயக்க மென்பொருள் என்கிறோம். இயக்க மென்பொருளின்றி கணினியை பயன்படுத்த முடியாது. உதாரணம் லினக்ஸ், விண்டோஸ், மேக், ஆண்ட்ராய்டு. இந்த முதல் இரண்டு வரிகளை தான் சேர்த்து எழுதிக்க சொன்னோம். ஓகேவா, இங்கே வந்து சொன்ன விடை சரிதான், புத்தகத்தில் சொன்னது பக்க எண் எண்பத்தி எட்டில். இந்த இயங்கு தளம் அப்படின்னு என்னன்னு கேட்டிருக்கறதுனால இந்த முதல் இரண்டு வரிகள் சேர்த்து அப்படியே புத்தகத்தில் இருக்கிறதா மற்ற பாயிண்ட்லாம் இதெல்லாம் அப்படியே எழுதிக்கலாம். ஓகேவா, இது இரண்டாவது கேள்விக்கான விடை.
இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான். ஓகேவா? அந்த முதல் இரண்டு வரிகள் மட்டும் இதிலிருந்து எழுதுகிற மாதிரி இருக்கும் இப்போ சொன்னதில். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மூன்றாவது கேள்வி பாருங்கள். கட்டற்ற மற்றும் திறந்த மூல மென்பொருள்கள் என்றால் என்ன? இரண்டு உதாரணங்கள் தருக இருக்கு. இதற்கான விடை பக்க எண் தொண்ணூறில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், கட்டற்ற மற்றும் திறமூல மென்பொருள்னு இருக்குது. இது அப்படியே அந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதிக்கலாம். கட்டற்ற இதிலிருந்து ஆரம்பித்து கிடைக்கிறது, இதில் ஒரு ஏழு வரிகள் இருக்குது. இது ஃபுல்லாக எழுதிட்டு அடுத்து அது கீழே நம்ம எடுத்துக்காட்டு எழுதணும். ஒரு நான்கு இருக்குது. என்னென்ன கட்டற்ற மற்றும் திறந்த மூல மென்பொருள்கள் என்னென்ன அப்படிங்கிறத இதை எழுதிக்கலாம். ஓகே, இது மூன்றாவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.